வணக்கம். ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு ஒரு பழமொழி ஆஹ், நீண்ட காலமா வந்து இருந்துட்டே இருக்கு. உண்மையிலே ஆமை வந்து வீட்டுக்குள்ள புகுந்தா அந்த வீடு உருப்படாம போகுமா? ஸோ எதனால வந்து இந்த பழமொழியை வந்து சொல்லி வச்சிருக்காங்க? பொதுவா வந்து ஆமையை வந்து நல்ல விதமா தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஆமைக்குன்னு சில சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப ஆமை பார்த்தீங்கன்னா, அஹ் நீண்ட காலம் உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள்ல ஆமை ஒன்று. சுமார் நூத்தி ஐம்பது வருடங்கள்ல இருந்து முந்நூறு வருடங்கள் வரை ஆமை வந்து உயிர் வாழுது. ஸோ நீர்லையும் வாழக்கூடிய ஒரு உயிரினம், அஹ் நிலத்திலையும் வாழக்கூடிய ஒரு உயிரினம். ஸோ ஆமையும் வெல்லும், முயலும் வெல்லும், முயலாமை வெல்லாது அப்படின்னு ஆமையை வச்சு நிறைய நல்ல விஷயங்களை தான் வந்து நாம வந்து என்ன செய்றோம், படிக்கிறோம். ஆஹ் சிலவங்க வாஸ்து விஷயங்களுக்கு ஆமைகளை என்ன பண்றாங்க, பயன்படுத்துறாங்க. வீட்டுல வந்து மீன் நம்ம வளர்க்குற மாதிரி ஆமையை என்ன பண்றாங்க, வளர்க்குறாங்க. ஆமையை சின்னம் இருக்கக்கூடிய மோதிரங்களை வந்து பயன்படுத்துறாங்க, ஆமை படங்களை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம இந்த பத்து தசாவதாரம் அப்படிங்கிறதுல நம்ம கூர்ம அவதாரமா இந்த ஆமை அவதாரத்தை நம்ம படிக்கிறோம். ஸோ அப்படி இந்த ஆமை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்ல இதாக தான் நம்ம படிக்கிறோம். பட் இருந்தாலும் ஏன் இந்த ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஸோ ஆமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது உண்மையிலேயே இந்த ஆமை உயிரினம் கிடையாது. மனிதன் பண்ணக்கூடிய விஷயங்கள், மனிதனிடம் இருக்கக்கூடிய சில குணங்கள் வந்து வந்து குடும்பத்திற்கு வீட்டுக்கு ஆகாது அப்படிங்கிறத அவங்க அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி என்னெல்லாம் அப்படின்னா, கல்லாமை, பொறாமை, இயலாமை, முயலாமை, அறியாமை, தீண்டாமை, இப்படி தீய விஷயங்கள் கொண்ட ஆமை, ஆமைன்னு முடியக்கூடிய வார்த்தைகள் கொண்ட தீய எண்ணங்களும் தீய குணங்களும் எந்த வீட்டிலலாம் இருக்கோ அந்த வீடு வந்து உருப்படாது அப்படிங்கிறத அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் இந்த காளான் அப்படிங்கிற ஒரு பூஞ்சைக்கு வந்து ஆஹ் ஆம்பு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இந்த காளான் வந்து ஆஹ் சில வீடுகள்லாம் அந்த காலங்களில் பராமரிப்பு அதெல்லாம் இல்லைன்னா அந்த காளான் பூஞ்சைகள்லாம் வந்து வீட்டுல வளர்ந்துரும். ஸோ அந்த மாதிரி இருந்தா அந்த வீட்டுல என்ன செய்ய முடியாது, குடியிருக்க முடியாது. ஸோ அந்த ஆம்பு அப்படிங்கிற விஷயம் மருவி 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 ஆமை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அது அதனால ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு அது ஒரு காரணமும் சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு காரணம் இருந்தாலும் இந்த காரணம் நல்ல ஒரு காரணமா தான் இருக்கு. இந்த கல்லாமை, இயலாமை, முயலாமை, தீண்டாமை, அறியாமை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத ஒன்று. ஸோ அப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னா இந்த மாதிரியான தீய ஆமைகள் புகுந்த வீடு நிச்சயமாக விளங்காது. ஸோ அதை தான் வந்து இந்த பழமொழி வந்து குறிக்கிறதா வந்து நாம எடுத்துக்கணும். இன்னும் ஒண்ணு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆமை வந்து மெதுவா, மிகவும் ரொம்ப மெதுவா நகரக்கூடிய ஒரு உயிரினம். பொதுவா ஆமை வந்து வீட்டுக்கு வர வாய்ப்பு குறைவு. அப்படியே ஆமை வந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ள ஆமை வருதுன்னா அந்த ஆமை நகர்ந்து வீட்டு உள்ள வர்ற வரைக்கும் நம்ம பார்வை வந்து வீட்டிலே இல்லை, நம்மளோட கவனம் வந்து வீட்டிலே இல்லை அப்படின்னா, ஸோ அப்போ எந்த மாதிரியான மனிதர்கள் வீட்டில் இருக்காங்க? அப்போ வீட்டுக்குள்ள ஒரு ஆமை புகுற அளவுக்கு நமக்கு கவனம் இல்லை அப்படின்னா அந்த வீடு வந்து உருப்படாது. ஒரு ஆமையே அந்த வீட்டுக்குள்ள புகுந்துருச்சு அப்படின்னா மற்ற எந்த விஷயம்னாலும் எளிமையா புகுந்துரும். ஒரு ஆமை மெதுவா நகரக்கூடிய ஆமை வீட்டுக்குள்ள புகுறதே நம்ம கவனிக்கல அப்படின்னா வேகமா வந்துட்டு போகக்கூடிய திருடனும் என்ன செய்ய முடியாது, நம்ம அவனை கவனிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதுதான் இந்த மாதிரி பல காரணங்களை வந்து சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே ஆமை புகுந்தா விளங்காது அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்தும் இல்லை. பட் நம்ம சொல்லக்கூடிய இந்த தீய ஆமைகள் புகுந்த வீடு உருப்படாது. ஸோ அந்த மாதிரி தான் இதை நாம எடுத்துக்கணும். நன்றி.